தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரைகூடி கிளை பருவமெய்து கொடுங்கூற்றுக் கிணையென பின்மாயும் சில வேடிக்கை மனிதர்களைப் போல் நானும் இங்கு வீழ்ந்து விடுவேனோ என்று என் பாட்டன் பாரதியின் கவிதை வரிகளை நெஞ்சிலே சுமந்து கொண்டு, என் அன்னையின் மொழி எனது கீதை, என் அன்னையின் வழி எனது பாதை என கவிதைகள் மூலம் புரட்சி செய்ய வந்திருக்கும் புரட்சி கவிஞன் நான். தயவு செய்து என் புரட்சி கவிதையையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். புரட்சி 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 தோல்வியை சந்தித்ததென்றொரு வரலாறு உண்டா? காதலிக்கு செலவு செய்வதற்கென்றொரு கூட்டம், செலவு செய்வதற்கொரு காதலி இல்லை என்றொரு கூட்டம், மதுவருந்த செலவு செய்வதற்கென்றொரு கூட்டம், யார் செலவில் மது அருந்துவதென்றொரு கூட்டம், கைபேசி வாங்குவதற்கென்றொரு கூட்டம், கைபேசியே இல்லை என்றொரு கூட்டம், திரைப்படம் பார்ப்பதற்கென்றொரு கூட்டம், திரைப்பட சுவர் பலகையை பார்த்தபடியோர் கூட்டம், கோவில் கருவறைக்குள்ளொரு கூட்டம், கடவுளை தொழுதபடியோர் கூட்டம், ஆனால் அடுத்த வேளை உணவு கிடைக்குமா என்றுமோர் கூட்டம், தூங்கிய இரவு விழிக்குமா என்றுமோர் கூட்டம், இந்த உலகில் தன் வாழ்நாளை எண்ணிக்கொண்டுமொரு கூட்டம். ஆம், கடற்கோரை ஓரங்களில் இவர்கள் வீடு. வீட்டின் கூரை ஓலையால் செய்ததல்ல, சீலையால் செய்தது. நம் வீடு ஒழுகினால் பாத்திரம் தரைக்கு மேல், இவர்கள் வீடு நனைந்தால் பாத்திரம் தலைக்கு மேல். பார்ப்பதும் பகிர்வதும் ஒருபோதும் மாற்றத்தை ஏற்படுத்தாது. புரட்சி புரட்சி புரட்சி. புரட்சி தோல்வியை சந்தித்ததென்றொரு வரலாறு உண்டா? ஒன்றே ஒன்று போதும் எரிப்பதற்கும் ஒளியை தருவதற்கும் தீக்குச்சி. அகிம்சை ஒடுக்கப்படும் போதுதான் அவதாரம் எடுக்கிறது ஆயுதம். தட்டி தட்டி பார்த்தும் திறக்காத போதுதான் உடைக்கப்படுகிறது கதவு. உள்ளுக்குள் தனத்து பொறுத்து பொறுத்து பொறுக்க முடியாமல் தான் வெடிக்கிறது எரிமலை. ஆழ்கடல் அமைதி காத்திருந்தும் அதிர்வுகளை தாங்க முடியாத தருணத்தில் தான் ஆர்ப்பரித்து எழுகிறது ஆழி பேரலை. அதர்மம் ஆணவம் கொண்டு தலைவிரித்தாடும் போதுதான் முளைக்கிறது புரட்சி, விடுதலை புரட்சி. புரட்சி என்பது மரம், வேண்டுமானால் வெட்டி சாய்த்து விடலாமே ஒழிய வேரோடு அழித்து விட முடியாது. புரட்சி என்பது மலை, வேண்டுமானால் வெடிவைத்து மேல்மட்டத்தை தகர்த்து விடலாமே ஒழிய அடிமட்டத்தை அசைத்து கூட பார்க்க முடியாது. விடுதலை புரட்சி என்பது கடல், வேண்டுமானால் அகலத்தை அளந்து பார்க்க முடியுமே ஒழிய அதன் ஆழத்தை எவராலும் கண்டறிய முடியாது. புரட்சி என்பது காற்று, தழுவிக்கொண்டுதான் இருக்கும், ஆனால் ஒரு நாள் சூறாவளியாய் உலுக்கும்.
சூறாவளியாய் இவ்வுலகை உலுக்குதோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் என் புரட்சி மூலமாக, என் புரட்சி கவிதை மூலமாக என் சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் கிடைக்கும் வரை என் புரட்சி கவிதை தொடர்ந்து கொண்டே இருக்கும். பிரியமுடன் உங்கள் புரட்சி கவிஞன் புவி.